கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, விண்ணப்ப ஜெபம் என்றால் என்ன? விண்ணப்ப ஜெபத்தில் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, ஏன் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை எளிதாக நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். விண்ணப்ப ஜெபம் என்பது நாம் தேவனிடத்தில் நம்மை வழிநடத்துவதற்காக, தேவன் நம்மை ஒரு கைட் பண்ணுவதற்காக தேவனிடத்தில் ஞானத்தை கேட்கும்போது, நம் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகளில் நாம் எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது என்பதை தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள நமக்கு விண்ணப்ப ஜெபம் பிரயோஜனமுள்ளதாக இருக்கிறது. ரெண்டாவதாக பார்க்கிறோம் ஹீலிங். நாம் ஒரு வேளை வியாதிப்பட்டிருப்போமே ஆனால் நம்முடைய சரீர சுகத்திற்காக தேவனிடத்தில் மன்றாடலாம். தேவனிடத்தில் விண்ணப்பங்களை வைக்கும்போது தேவன் எப்படி எசேக்கியா ராஜாவுக்கு மனமிறங்கி உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று தேவன் அவருக்கு பதில் கொடுத்தாரோ, அதேபோல் நாம் தேவனிடத்தில் மன்றாடும்போது, விண்ணப்பங்களை வைக்கும்போது தேவன் நமக்கு மனமிறங்கி இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் நம் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை கர்த்தர் மாற்றுவார். அது மட்டுமல்லாது ஆத்துமாவில் இருக்கிற பலவீனங்களையும் கர்த்தரால் மாற்ற முடியும். அது மட்டுமல்லாது பிசாசு நமக்கு விரோதமாய் செய்கிற போராட்டத்தில் இருந்து விடுதலை பெறவும் தேவன் நமக்கு உதவி செய்கிறார். மூன்றாவதாக பார்க்கிறோம் ப்ரொடெக்ஷன். பாதுகாப்பிற்காக தேவனிடத்தில் நாம் விண்ணப்பங்களை வைக்கலாம். நான்காவதாக பார்க்கிறோம் ப்ரொவிஷன்ஸ். நம்மளுடைய தேவைகளை தேவனிடத்தில் மன்றாடி பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவர் சொல்றார், அனுதினம் ஆகாரத்தை எங்களுக்கு நீர் தாரும் என்று ஒரு ஜெபத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய தேவைகளை சந்திக்கக்கூடிய அளவுக்கு தேவன் நமக்கு உதவி செய்ய நாம் தேவனிடத்தில் மன்றாடுகலாம். யாக்கோபை பார்க்கிறோம், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடமாட்டேன் என்று அங்கே ஒரு பயங்கரமான யுத்தத்தை செய்கிறதை பார்க்க முடிகிறது. தேவனோடு போராடுகிறதை பார்க்க முடிகிறது. விண்ணப்ப ஜெபம் என்பது போராடி நாம் பெற்றுக்கொள்வதுதான், ஆண்டவரிடத்தில் முறையிட்டு பெற்றுக்கொள்வதுதான் விண்ணப்ப ஜெபம். ஐந்தாவதாக பார்க்கிறோம் ஃபர்கிவ்னஸ். தேவனிடத்தில் மன்னிப்பை கோரி நாம் செய்த தவறுகளை, பிழைகளை, பாவங்களை ஆண்டவர் மன்னிக்குமாறு ஆண்டவரிடத்தில் நாம் கெஞ்சோமே ஆனால், நாம் வேதம் சொல்கிறது, தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். தேவனிடத்தில் ஒரு கன்ஃபஸ் பண்ணணும், ஆண்டவரே இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், என்னை மன்னிங்க, எனக்கு உதவி செய்யுங்க, இந்த பாவத்திலிருந்து வெளியே வர எனக்கு கர்த்தர் நீங்க அப்பா எனக்கு ஒரு வழியை கொடுங்க, சிந்தையை கொடுங்க, பலத்தை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக நம் தேவன் நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். எப்படி விண்ணப்ப ஜெபம் செய்ய வேண்டும் என்றால், தாழ்மையாய் தேவனிடத்தில் மன்றாட வேண்டும், பொறுமையாய் தேவனிடத்தில் மன்றாட வேண்டும். ரெண்டாவதாக பார்க்கிறோம் ஃபெய்த். ஆண்டவருடைய வல்லமைகளை மனதில் வைத்து ஆண்டவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை என்கிற நம்பிக்கையோடு கூட, ஏன்னா விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வார்த்தை சொல்லுகிறது. அந்த விசுவாசத்தோடு கூட நீங்கள் தேவனை நோக்கி விண்ணப்பத்தை கொண்டு போவீர்களானால் உங்கள் விண்ணப்பங்கத்திற்கு தேவன் கண்டிப்பாக பதில் கொடுப்பார். மூன்றாவதாக ஸ்பெசிஃபிக்காக சில காரியங்களை குறித்து இதுதான் எனக்கு வேண்டும். அன்னாளை பார்க்கிறோம், நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் என்று ஸ்பெசிஃபிக்காய் சொல்கிறதை பார்க்க முடிகிறது. அதே போல் நாம் விண்ணப்ப ஜெபம் என்பது ஒரு திட்டமிடப்பட்டதாக இருக்க வேண்டும். ஒரு நோக்கத்தோடு கூட, ஒரு பிளானிங்கோடு கூட நாம் விண்ணப்ப ஜெபத்தை ஏறெடுப்போமே ஆனால் கண்டிப்பாக நம் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். நான்காவதாக ஒரு காரியம் பர்சிஸ்டன்ஸ், தொடர்ச்சியாக தொடர்ந்து ஒரு வேலையை உடனே அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதபடிக்கு சில நேரங்களில் காலதாமதங்கள் ஆகலாம். இந்த காலதாமதங்களை பொறுமையோடு தேவ சமூகத்தில் காத்திருந்து, தாவீது சொல்வார், நான் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் ஜெபத்தை கேட்டார், என் விண்ணப்பத்தை கேட்டார் என்று அவ்வளோ அருமையாய் தேவனிடத்தில் பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல நாமும் எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுமையோடு காத்திருப்போமே ஆனால் கண்டிப்பாக தேவன் ஏற்ற வேளையில் அவருக்குன்னு ஒரு டைமை வச்சிருப்பார். அந்த நேரத்தில் உங்களுக்கு பெஸ்ட்டான காரியத்தை ஆண்டவர் கண்டிப்பாக கொடுக்க அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். ஒருபோதும் உங்கள் ஜெபங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தெரிகிற மாதிரி மாய்மாலமாய் இல்லாதபடிக்கு உண்மையாய் தேவனிடத்தில் உங்கள் விண்ணப்பங்களை கொண்டு போவீர்களானால் உங்கள் ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் தேவன் ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒரு நாளும் உங்கள் ஜெபத்தை அவர் புறம்பே தள்ளுவதில்லை. சகரியாவை பார்க்கிறோம், ஒரு ஜெபம் செய்கிறார். ஆண்டவரே, சகரியா எலிசபெத் எங்களுக்கு ஒரு குழந்தையை கொடும் என்று ஜெபித்த போது, ஆனாலும் அந்த ஜெபம் கேட்கப்படவில்லை. ஆனால் முதிர் வயதான போது அங்கே ஒரு தூதன் தோன்றி உன் ஜெபம் கேட்கப்பட்டது என்ற
வார்த்தையை கூறுகிறதை பார்க்க முடிகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் தேவனிடத்தில் வைக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் கர்த்தர் கருத்தாய் கேட்டு நிச்சயமாக ஏற்ற வேளையில் ஏற்ற சமயத்தில் உங்கள் விண்ணப்பங்களை தள்ளாமல் எல்லா விண்ணப்பங்களுக்கும் கண்டிப்பாக கர்த்தர் பதில் கொடுப்பார். சோர்ந்து போக வேண்டாம். தைரியமாக, நம்பிக்கையாக, வாஞ்சையாக, உண்மையாக தேவனிடத்தில் நீங்கள் மன்றாடி வைக்கும் ஒவ்வொரு ஜெபங்களையும் கர்த்தர் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் தடையாக இருக்கிற எல்லா காரியங்களையும் மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். சோர்ந்து போகாதீங்க. ஒரு நாளும் தேவனை தேடுவதற்கும் தேவனிடத்தில் பேசுவதற்கும் தேவனோடு கூட வாழ்வதற்கும் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்வதற்கும் தேவனுடைய ஊழியங்களை முன்னெடுத்து செய்வதற்கும் சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை இப்பொழுது மிகவும் கடினமான சூழ்நிலையில் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் சொல்கிறார், உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. கண்டிப்பாக என் தேவன் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வெறுமையான சூழ்நிலைகளையும் போராட்டமான சூழ்நிலைகளையும் கண்ணீரின் சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றுவார். அன்று நீங்கள் நினைப்பீங்க, நம்ம செய்த ஜெபம் ஒரு நாளும் வீணாக போகலை, கர்த்தர் நம் ஜெபத்தை அசட்டையாய் நினைக்கலை, கர்த்தர் நம் ஜெபத்திற்கு பதில் கொடுத்திருக்கிறார் என்று சந்தோஷமாய் பூரிப்பாய் ஆனந்த களிப்போடு கூட தேவனை துதிக்க நீங்கள் நிச்சயமாக முற்படுகிற, நீங்கள் சந்தோஷமாய் தேவனை ஆர்ப்பரிக்கிற ஒரு நாள் உண்டு என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். தேவனை நீங்கள் மனதார போற்றுங்கள். தேவனோடு கூட இசைந்து வாழ பழகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.